காளான் ஆம்லேட் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிடணும். 2 பல்லாரி சாப் பண்ணது, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா வதக்கிடணும். வெங்காயம் பச்சை வாசனை போன பிறகு இஞ்சியும் பூண்டையும் சாப் பண்ணது அதையும் நல்லா இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி, அந்த தக்காளியும் நல்லா சாப் பண்ணது நல்லா வதக்கிடணும். வதக்கின பிறகு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வதக்கிட்டு 1/2 கிலோ காளான் அது வேக வச்சிடணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு காளானை நல்லா வேக வச்சுக்கணும். காளான் வெந்த கொஞ்சமாக மாறிடும்.
தேவையான அளவு தண்ணி போட்டு, காளான் சீக்கிரம் வேகிறனால கொஞ்சம் தண்ணி போட்டாலும் போதும். இது இப்போ மசாலா வாசனை பூரா போகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். அதே சமயத்தில் நம்ம இங்கே ஒரு தவா வச்சு ஆம்லெட் போட்டு எடுத்துக்கணும். கொதிக்க விடணும். தண்ணி சுண்டிய சமயத்தில் மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு ஆம்லெட்டு போட்டதையும் பிரட்டிட்டு பார்த்து பிரட்டணும். ஆம்லெட் போட்டால் இது வந்து எல்லா இது வந்து கிரேவியாக இருக்கிறனால இந்த ஆம்லெட் வந்து இதாயிரும். அதனால் லைட்டாக கிளறி ஆம்லெட் தெரிகிற அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ காளான் வெந்துருச்சு. இந்த இந்த காளான் கிரேவியோட இந்த ஆம்லெட்டு இப்போ போட்டதை அதோட சேர்த்து பிரட்டி எடுக்கணும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காளான் ஆம்லேட் கிரேவி செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்லெட்டை போட்டு நம்ம லைட்டாக பரட்டி எடுக்கணும். சாப்பிட ருசியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ருசியான காளான் முட்டை கிரேவி ரெடி.